பாலஸ்தீனியர்கள் தங்களுடைய நிலத்தை விட்டு வெளியேற விரும்பல. நாங்கள் அவர்களை வெளியேற்ற ஊக்குவிக்கவோ அல்லது அவர்களுடைய நிலத்தை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்தவோ போவதில்லை. அண்ட் பாலஸ்தீனியர்களை அவர்களுடைய நிலத்தில இருந்து வெளியேற்றணும் என்ற எண்ணத்தோடு இருக்கின்ற நபர்களோடு இணைந்து நாங்கள் வேலை செய்ய போவதில்லை என்றும், பாலஸ்தீனியர்களுக்கு தங்களுடைய நிலத்தில் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் வாழ்வதற்கான உரிமையானது இருக்கென்றும், அதனைத்தான் நாங்கள் வலி வலியுறுத்துகிறோம் என்றும், அதுக்காண்டித்தான் நாங்கள் செயற்படுகிறோம் என்று சவுதி அரேபியாவோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இந்த விஷயத்தில் சவுதி அரேபியாவானது பாலஸ்தீனத்துக்கு முழுமையான சப்போர்ட்டை கொடுத்து கொண்டு இருக்காங்க. ஏற்கனவே இதற்காண்டித்தான் இஸ்ரேலுக்கு சவுதி அரேபியா ஒரு ஆஃபரையும் கொடுத்திருந்தார்கள். காசா பகுதியில் இஸ்ரேல் செய்த கொடுமைகளை மறந்து இஸ்ரேலோட நாங்கள் நார்மலைசேஷன் உடன்படிக்கையில் ஈடுபடுகின்றோம். அதுக்கு பதிலாக இஸ்ரேலானது பாலஸ்தீனத்துக்கு தனி நாட்டை கொடுத்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கணும் என்று சவுதி அரேபியாவானது இஸ்ரேலுக்கு ஒரு ஆஃபரை கொடுத்திருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலானது அதனை மறுத்து விட்டார்கள். அப்படி என்றால் சவுதி அரேபியா முழுமையாக பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்களா என்று பார்த்தோம் என்றால் அதுதான் கிடையாது. சவுதி அரேபியா தங்களுக்கு எப்படியான லாபமானது கிடைக்கும் என்பதற்கு தான் முதலிடத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அமெரிக்காவானது ஏமன் மீது தாக்குதலை மேற்கொள்ளுக்கு முன்னம் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கிற ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் அரபுலக நாடுகளுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் விசிட் பண்ணி இருந்தார். அப்படி சவுதி அரேபியாவுக்கு விசிட் பண்ணி நாங்கள் ஏமனுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ள போகிறோம், அதுக்கு சவுதி அரேபியாவோட சப்போர்ட் ஆனது வேணும், நாங்கள் ஏமனுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்ட பிறகு எங்களுக்கு எதிரான கண்டனங்களையோ எங்களுக்கு எதிரான கருத்துக்களையோ சவுதி அரேபியாவானது முன்வைக்கக்கூடாது என்று சொல்லி சவுதி அரேபியாவோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு சவுதி அரேபியாவுக்கு நிறைய ஆஃபரை கொடுத்திருந்தார்கள். அதுக்கு பிறகுதான் அமெரிக்காவானது ஏமன் மீது தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். அதுக்கு சவுதி அரேபியா தரப்பில் இருந்து கடுமையான கண்டனங்கள் எதுவுமே முன்வைக்கப்படையல. அது மட்டுமில்லாமல் அமெரிக்காவானது ஏமன் மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கு சவுதி அரேபியா தன்னுடைய வான்பகுதியை ஓப்பன் பண்ணி வைத்திருந்தார்கள். இதே நேரத்தில் ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த போது இஸ்ரேலுக்கு எதிரான போரை அறிவித்து இஸ்ரேலுக்கு போய் தாக்குதலை மேற்கொள்வதற்காண்டி சவுதி அரேபியா தன்னுடைய தரை தரைப்பகுதியை ஓப்பன் பண்ணி வைக்கணும் என்று கேட்டிருந்தார்கள். அதுக்கான சவுதி அரேபியாவோட தரைப்பகுதியை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு போவதற்கான அனுமதியை சவுதி அரேபியாவானது தரணும் என்று கேட்டிருந்தார்கள். ஆனால் சவுதி அரேபியாவானது ஏமனுக்கு அந்த அனுமதியை கொடுக்கல. இப்படி சவுதி அரேபியாவானது தங்களுக்கு தங்களுக்கான லாபத்தில் தான் முதல் முக்கியத்துவத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் ஒழிய பாலஸ்தீனத்துக்கு அவர்கள் முழுமையான சப்போர்ட்டை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. அரபுலக நாடுகளும் சவுதி அரேபியாவும் நினைச்சிருந்தால் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த போது இந்த போருக்கு முடிவை கொண்டு வந்திருக்க முடியும். ஏனென்றால் இந்த சவுதி அரேபியா மற்றும் அரபுலக நாடுகள்கிட்ட தான் கச்சா எண்ணெய் என்ற சூப்பர் பவரானது இருக்கின்றது. இஸ்ரேலானது காசா பகுதிக்கு தொடர்ந்து போரி செய்தார்கள் என்றால் மேற்குலக நாடுகளுக்கு நாங்கள் ஏற்றுமதி செய்கின்ற கச்சா எண்ணெயை நிறுத்தி விடுவோம் என்று சவுதி அரேபியாவானது ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார்கள் என்றால் மேற்குலக நாடுகள் இஸ்ரேலுக்கு அழுத்தத்தை கொடுத்து இஸ்ரேல் காசா பகுதியில் செய்கின்ற போரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் சவுதி அரேபியாவோ அரபுலக நாடுகளோ இப்படி எந்த ஒரு வார்த்தைகளையும் முன்வைக்கல. ஒரே ஒரு வார்த்தை சொன்னாலே போதும், இந்த போரானது போ முடிவுக்கு வந்திருக்கும். இதுல இருந்து சவுதி அரேபியாவானது பாலஸ்தீனத்துக்கு முழுமையான சப்போர்ட்டை கொடுக்கல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இதே நேரத்தில் சவுதி அரேபியாவானது அமெரிக்கா அமெரிக்காவோட பேச்சை கேட்டு அமெரிக்காவுக்கு பயந்து கொண்டிருப்பதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் சவுதி அரேபியாவில் இப்போது மன்னர் ஆட்சி தான் இடம்பெற்று கொண்டிருக்கு.
அமெரிக்காவை பகைத்து சவுதி அரேபியாவானது ஏதாவது ஒரு முடிவை எடுத்தார்கள் என்றால் கட்டாயம் சவுதி அரேபியாவுக்கு சவுதி அரேபியாவுக்கு உள்நாட்டு பிரச்சனைகளை ஏற்படுத்தி மன்னராட்சி அமெரிக்காவானது முடிவுக்கு கொண்டு வந்து விடுவார்கள். இந்த பயத்தால் தான் சவுதி அரேபியாவும் அரபுலக நாடுகளும் அமெரிக்காவை எதிர்க்காமல் இருப்பதற்கு இதுதான் முக்கியமான காரணமாக இருக்கின்றது. ஆனால் அரபுலக நாடுகளுக்கு ஒரு விஷயமானது புரியல, தங்கள்கிட்ட கச்சா எண்ணெய் என்ற சூப்பர் பவரானது இருக்கு, அதனை வச்சு அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளை மாட்டி வைக்க முடியும். ஆனால் அதனை அவர்கள் ஒரு பவராக கருத்தில் எடுத்துக்கொள்ளாமல் அமெரிக்காவை பார்த்து இப்பவும் பயந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் தான் அமெரிக்காவோட ஆதிக்கமானது இப்பவும் மிடில் ஈஸ்டில் இருக்கின்றது. இப்படி அரபுலக நாடுகள் தங்கள்கிட்ட சூப்பர் பவரானது இருக்கின்றதை உணர்ந்து கொண்டாலே அமெரிக்காவோட ஆட்டமானது மிடில் ஈஸ்டில் இருந்து இல்லாமல் போய்விடும். இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று ஈராக் சிரியாவில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள் வெறும் ஆரம்பம் மட்டும்தான். இனி எங்களுடைய தாக்குதல்கள் சின்னதாக இருக்க போறதில்லை. முப்பது நிமிஷத்தில் எண்பத்தஞ்சு டார்கெட்டுகளை தாக்கி இருக்கும். இதன் மூலம் எங்களுடைய பவர் என்ன என்பதற்கான ஸ்ட்ராங்கான சிக்னலை எதிரிகளுக்கு அனுப்பி இருக்கும் என்று ஒயிட் ஹவுஸோட சீனியர் ஆபீசர் ஏபிசி நியூஸ்கிட்ட சொல்லியிருக்கார். அமெரிக்கா இப்படி தாக்குதலை மேற்கொண்டதுக்கு முக்கியமான காரணமே ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளை மிரட்டுவதற்காண்டித்தான். ஏனென்றால் இந்த ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் இந்த இரண்டு நாட்டில் இருக்கின்ற இராணுவ தளங்கள் மீது கடுமையான தாக்குதலை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்ததில் இருந்து ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது கடுமையான ட்ரோன் தாக்குதல்களானது தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டே இருக்கு. இப்படி இருக்கையில தான் ஜோர்டன் மீதும் ட்ரோன் தாக்குதலானது இடம்பெற்றிருந்தது. இதனால் அமெரிக்காவுக்கு ஒரு விஷயமானது புரிந்துவிட்டது. நாங்கள் இப்போது பலமான பதிலடி தாக்குதலை செய்து இந்த கிளர்ச்சி அமைப்புகளை பயமுறுத்தி ஆகணும். அப்படி இல்லாட்டி இவர்கள் தொடர்ந்து தாக்குதலை செய்வார்கள் என்ற ஒரு புரிதலானது அமெரிக்காவுக்கு ஏற்பட்டபடியாத்தான் அமெரிக்காவானது ஈராக் மற்றும் சிரியா மீது தாக்குதலை மேற்கொண்டு இந்த கிளர்ச்சி அமைப்புகளுக்கு மிகப்பெரிய ஒரு மிரட்டலை கொடுத்திருக்கிறார்கள். அப்படியென்றால் இந்த முயற்சியில் அமெரிக்காவுக்கு வெற்றியானது கிடைச்சிருக்கா என்று பார்த்தோம் என்றால் கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஏனென்றால் மறுபடியும் சிரியாவில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளத்தின் மீது ட்ரோன் தாக்குதலானது இடம்பெற்றிருக்கு. ஆகவே அமெரிக்கா இப்படி மேற்கொண்ட தாக்குதலில் அமெரிக்காவுக்கு வெற்றியானது கிடைக்கல என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. அப்படியென்றால் மறுபடியும் அமெரிக்காவானது தாக்குதலை மேற்கொள்வார்களா என்று பார்த்தோம் என்றால் கட்டாயம் அமெரிக்கா தாக்குதலை மேற்கொள்வார்கள். ஏனென்றால் ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீது மேற்கொள்ளுகின்ற தாக்குதலை நிறுத்தப் போறதில்லை. அவர்கள் தொடர்ந்து கடுமையான தாக்குதலை செய்யத்தான் போறார்கள். இதனால் அமெரிக்காவும் வேறு வழி இல்லாமல் தாங்கள் பதிலடி தாக்குதலை செய்தாகணும் என்றதுக்காண்டி அமெரிக்கா மறுபடியும் தாக்குதலை செய்தே ஆவார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. இதே நேரத்தில் அமெரிக்காவானது ஈராக் மற்றும் சிரியா மீது தாக்குதலை மேற்கொண்டதுக்கு ரஷ்யாவானது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள்.
அமெரிக்காவானது மற்ற நாடுகளோட இறையாண்மையை மீறிக்கொண்டு இருக்கிறார்கள். ஏற்கனவே ஏமன் மீது தாக்குதலை மேற்கொண்டு ஏமனோட இறையாண்மையை மீறியிருந்தார்கள். இப்போது சிரியா மற்றும் ஈராக் மீது தாக்குதலை மேற்கொண்டு இந்த இரண்டு நாட்டினுடைய இறையாண்மையை மீறி இருக்கிறார்கள் என்று சொல்லி ரஷ்யாவானது அமெரிக்காவுக்கு கடுமையான கண்டனத்தை முன்வைச்சிருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஈரான் தரப்பில் இருந்து அமெரிக்கா ஈராக் மற்றும் சிரியா மீது மேற்கொண்ட தாக்குதல்கள் அமெரிக்காவோட ஸ்ட்ராட்டஜிக் ஃபெயிலியரை வெளிக்காட்டி இருக்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அமெரிக்காவுக்கு வேறு வழி இல்லாதபடியே தான் ஈராக் மற்றும் சிரியா மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட பின்னடைவாகத்தான் மற்ற நாடுகள் கருதுகிறார்கள் என்பது இதில் இருந்து தெளிவாக தெரிகின்றது. ஈராக்கில் அமெரிக்காவானது தாக்குதலை மேற்கொள்வதில் ஜோர்டனோட ஏர்போர்ஸ் ஆனது பங்கு பற்றியபடியால் ஜோர்டனுக்கு மானிய முறையில் ஏற்றுமதி செய்யப்பட்ட கச்சா எண்ணெய்களை ஈராக்கானது நிறுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. இப்படி ஈராக்கில் தாக்குதலை மேற்கொள்வதற்காண்டி ஜோர்டனானது பதினாறு பயிற்சி ஜெட்டை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதற்கான செய்தியை அமெரிக்காவோட செய்தி ஊடகங்களை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இதனை ஜோர்டனானது மறுத்திருக்காங்க. நாங்கள் ஈராக் மீது எந்த விதமான தாக்குதலை மேற்கொள்ளல, ஈராக்கில் தாக்குதலை மேற்கொள்வதற்கு ஜோர்டனோட ஏர்போர்ஸ் ஆனது எந்த விதமான பங்களிப்பையும் எந்த விதமான சப்போர்ட்டையும் கொடுக்கல என்று ஜோர்டன் தரப்பில் இருந்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஈரான் ஈராக் தரப்பில் இருந்து ஜோர்டன் சொல்வதை மறுத்திருக்கிறார்கள். ஜோர்டன் சொல்வதை ஈராக் தரப்பில் இருந்து நம்பல. இதனால தான் ஜோர்டனுக்கு ஏற்றுமதி செய்கின்ற கச்சா எண்ணெய்களை ஈராக்கானது நிறுத்தி இருக்கிறார்கள். ஏற்கனவே ஜோர்டனானது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் பாலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேலுக்கு தான் முழுமையான சப்போர்ட்டை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இரண்டு செங்கடல் வழியாக வருகின்ற இஸ்ரேலோட கப்பல்கள் மீது கவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் செய்கின்றபடியால் இஸ்ரேலால் இந்த செங்கடல் கப்பல் பாதையை பயன்படுத்த முடியல. இதற்கு மாற்றீடாக சவுதி அரேபியா வழியாக ஜோர்டனுக்கு வந்து ஜோர்டனில் இருந்து இஸ்ரேலுக்கு வருவதற்கான தரைப்பாதையை இப்போது இஸ்ரேலானது பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கான முழுமையான சப்போர்ட்டையும் ஜோர்டனானது இஸ்ரேலுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஜோர்டனானது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் பாலஸ்தீனத்துக்கு முதுகுல குத்தி இஸ்ரேலுக்கு தான் முழுமையான சப்போர்ட்டை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த விஷயத்தில இருந்து நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இதே நேரத்தில் ஜோர்டனானது இப்படி இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருப்பது ஜோர்டனுக்கு மிகப்பெரிய ஒரு விளைவுகளை பின் விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏனென்றால் அரபுலக நாடுகளில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் முழுமையாக பாலஸ்தீனத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஈராக் சிரியாவில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகளும் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்கள். ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் ஜோர்டனானது இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுகின்றபடியால் இந்த கிளர்ச்சி அமைப்புகள் ஜோர்டனுக்கு எதிரான தாக்குதல் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஜோர்டனில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளத்தின் மீது தாக்குதல் செய்தபடியால் தான் அமெரிக்காவானது ஈராக் மற்றும் சிரியா மீது தாக்குதல் செய்திருந்தார்கள். ஆகவே இப்போது ஜோர்டனானது இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற காரணத்தாலையும் அமெரிக்கா இப்படியான தாக்குதலை மேற்கொண்ட காரணத்தாலையும் ஜோர்டனில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளங்களை குறிவைத்து மேலும் சிரியா மற்றும் ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் தொடர்ந்து தாக்குதலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆகவே ஜோர்டனும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் மாட்டுப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பதினேழு தசம் ஆறு பில்லியன் பெறுமதியான புதிய மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுப்பதற்கான முன்மொழிவை அமெரிக்காவோட ஹவுஸ் ஸ்பீக்கர் முன்வைச்சிருக்கார். இதற்கான வாக்கெடுப்பானது வரும் வாரத்தில் இடம்பெறும் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. மறுபடியும் அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுக்க போறார்கள். ஏற்கனவே இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை அமெரிக்கா கொடுத்துத்தான் அந்த ஆயுதங்களை பயன்படுத்தித்தான் இஸ்ரேல் ஆனது காசா பகுதிக்கு பயங்கரமான தாக்குதலை மேற்கொண்டு காசா பகுதியில் இருக்கின்ற அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்து காசா பகுதிக்கு இனப்படுகொலை செய்து கொண்டிருந்தார்கள். இப்போதும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் மறுபடியும் அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்து காசா பகுதியில் அப்பாவி பொதுமக்களை கொன்று குவிப்பதற்கு இஸ்ரேலுக்கு உதவி செய்ய போறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. வார் மிஷின் என்ற இஸ்ரேலுக்கு ஃபியூலாக இருப்பது இந்த அமெரிக்கா தான். அமெரிக்கா இப்போது இப்படி தொடர்ந்து இஸ்ரேலுக்கு தேவையான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுக்கின்றபடியாத்தான் இப்போ வரையுமே காசா பகுதியில் இருபத்தேழாயிரத்துக்கும் அதிகமான அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இப்போ வரையும் அமெரிக்கா கொடுத்த ஆயுதங்களை பயன்படுத்திய இஸ்ரேலானது இருபத்தேழாயிரத்துக்கும் அதிகமான அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். இப்போது புதிதாக பதினேழு தசம் ஆறு பில்லியன் பெறுமதியான மிலிட்டரி ஈடு பேக்கேஜை அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு கொடுக்க போறார்கள். இதில் இருந்து இன்னும் எவ்வளவு பாலஸ்தீன மக்கள் கொன்று குவிக்கப்பட போறார்கள் என்று தெரியல. ஆனால் இஸ்ரேலானது பாலஸ்தீன மக்களை கொன்று குவிப்பதை நிறுத்தப் போறதில்லை என்பது மட்டும் இதில் இருந்து தெரியுது. அதுக்கான உதவிகளை அமெரிக்காவானது தொடர்ந்து செய்கிறார்கள் என்பதை நீங்கள் இதில் இருந்து புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அமெரிக்காவோட ஹவுஸ் ஸ்பீக்கர் பதவிக்கு ஜான்சன் அவர்கள் வரக்கு முன்னம் அமெரிக்காவில் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றபடியால் எந்த நாடுகளுக்கு நாங்கள் மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுக்க மாட்டோம் என்றும் அமெரிக்காவோட போர்டர் பிரச்சனையில தான் என்னுடைய முழுமையான கவனம் இருக்கும் என்று சொல்லியிருந்தார். இதற்கு பிறகு ஹவுஸ் ஸ்பீக்கர் பதவியில் இவர் நியமிக்கப்பட்ட பிறகு உக்ரைனுக்கான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுப்பதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருந்தார். அப்படி என்றால் அமெரிக்கா முன்னேறி விடுவார்கள், அமெரிக்காவுக்கு இருக்கின்ற பிரச்சனையானது தீர்ந்து விடும் என்றுதான் அனைவரும் நினைச்சோம். இப்படி இருக்கையில தான் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தேவையான உதவிகள் கொடுப்பதற்கு இவரே முன்மொழிவை முன்வைச்சிருக்கார். அதுவும் இப்போது பதினேழு தசம் ஆறு பில்லியன் பெறுமதியான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை இஸ்ரேலுக்கு கொடுப்பதற்கு இந்த ஹவுஸ் ஸ்பீக்கர் தான் தன்னுடைய முன்மொழிவை முன்வைச்சிருக்கார். இப்படி இருக்கையில் அமெரிக்காவில் அகதிகள் அத்துமீறி உள்ள நுழைகின்ற நிறைய பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கு. அமெரிக்காவில் போர்டர் பிரச்சனையானது மிக பெருசாக போய்கொண்டிருக்கு. இப்படியான ஒரு சூழ்நிலையில் அதன் மீது கவனத்தை செலுத்தி அந்த பிரச்சனையில தீர்வு எடுக்கின்ற முயற்சியில் அமெரிக்காவோட ஹவுஸ் ஸ்பீக்கர் ஈடுபடாமல் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து மிலிட்டரி ஈடு பேக்கேஜை கொடுப்பதற்கான முன்மொழிவை முன்வைச்சிருப்பது பலருக்கும் கொஞ்சம் கேள்வி பல கேள்விகளை ஏற்படுத்தி இருக்கு. அமெரிக்க மக்கள் மத்தியில் இது மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கும் என்றே சொல்ல முடியும். அமெரிக்கா மற்றும் யூகேவானது செங்கடல் வழியாக வருகின்ற கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செய்கின்ற தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிறோம் என்ற பெயரில் ஏமனில் இருக்கின்ற பதிமூன்று லொக்கேஷனில் உள்ள ஹவுதி கிளர்ச்சியாளர்களோட முப்பத்தாறு டார்கெட்டு மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தரப்பிலிருந்து ஒரு அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கு.
இஸ்ரேல் காசா பகுதியில் செய்கின்ற போரை நிறுத்தும் வரையும் நாங்கள் செய்கின்ற தாக்குதலை நிறுத்த போகிறது கிடையாது. இதற்காண்டி நாங்கள் எவ்வளவு தியாகத்தை செய்யவும் தயாராக இருக்கோம். அமெரிக்கா செய்கின்ற தாக்குதலுக்கு நாங்கள் பதிலடி தாக்குதலை செய்ய மாட்டோம் என்று அமெரிக்காவானது நினைச்சு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அந்த அந்த காலமானது ஏற்கனவே கரையேறி விட்டது. அமெரிக்கா எங்களுக்கு எதிரான தாக்குதல் செய்கிறார்கள், நாங்கள் அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதலை செய்கிறோம். இதனால் இது போராக மாறிடுச்சு. இந்த போரானது மிகப்பெரிய ஒரு போராக விரிவடைந்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்கள் அமெரிக்காவுக்கு எதிரான பதிலடி தாக்குதலை கட்டாயம் செய்தே ஆவோம். ஆகவே இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரணும் என்றால் பாலஸ்தீனத்துக்கும் எங்களுக்கும் சமாதானத்தை ஏற்படுத்துங்கள். அப்படி இல்லையா செங்கடலில் அமெரிக்கா, யூகே மற்றும் இஸ்ரேலோட கப்பல்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை என்று ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்காவும் யூகேயும் ஒன்றாக இணைந்து ஏமனில் இருக்கின்ற முப்பத்தாறு இடங்களில் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதாவது முப்பத்தாறு டார்கெட் மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஈரானோட ஐஆர்ஜிசியோட தொடர்புபட்ட டார்கெட்டுகள் என்று சொல்லப்படுகின்றது. கண்டிப்பாக இதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில் ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் செங்கடல் வழியாக போகின்ற அமெரிக்கா, யூகே மற்றும் இஸ்ரேலோட கப்பல்களை குறிவைத்து கடுமையான தாக்குதலை செய்வார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்படி அவர்கள் தாக்குதலை மேற்கொள்வதை அமெரிக்கா, யூகே மற்றும் இஸ்ரேலால் தடுக்க முடியாது. ஏனென்றால் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் போர்க்கப்பலை மட்டும் குறிவைத்து தாக்குதலை செய்ய போறதில்லை, வணிக கப்பல்களை குறிவைத்து தான் பெருமளவான தாக்குதலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். என்னதான் அமெரிக்காவுக்கு இராணுவ ரீதியாக இழப்புகள் ஏற்படாட்டியும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய இழப்புகள் இதனால் ஏற்படும். ஆகவே இதனை ஒரு இலக்காக கொண்டுதான் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் வணிக கப்பல்களை குறிவைத்து தாக்குதலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஈரான் தனது இராணுவத்தினுடைய தயார்நிலையை அதிகப்படுத்தி இருப்பதாகவும் அனைத்து இராணுவத்தையும் கை அலர்ட்டிலையும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை ஆக்டிவேட் பண்ணி இருக்கிறார்கள். பாலிஸ்டிக் மிசைல்களை ஈராக்கோட போர்டரில் நிலைநிறுத்தி இருக்கிறார்கள் என்று நியூயார்க் டைமானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த செய்தியானது ஒரு புரோபகண்டா செய்தியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏனென்றால் அமெரிக்காவானது நாங்கள் ஈராக் மற்றும் சிரியாவில் மேற்கொண்ட தாக்குதல்கள் வெறும் ஆரம்பம் மட்டும்தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனால் ஈரானானது பயந்து இப்படியான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்பதை காட்டுவதற்காண்டி நியூயார்க் டைமானது இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்படி இந்த செய்தியை வெளியிட்டிருந்தார்கள் என்றால் இது ஒரு புரொபகண்டா செய்தியாகத்தான் இருக்கும். சரி, இந்த செய்தியானது உண்மையாக இருந்தால் இதற்கு வேறு என்ன காரணம் இருக்க முடியும் என்று பார்த்தோம் என்றால் ஈரானானது தங்களுடைய பதிலடி தாக்குதல் செய்வதற்கு தயாராகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏனென்றால் ஈரான் பதிலடி தாக்குதல் செய்த பிறகு அமெரிக்கா அதற்கு பதிலடி தாக்குதல் செய்வார்கள். அதனை எதிர்கொள்வதற்காண்டியும் ஈரானானது தன்னுடைய இராணுவத்தை தயார் நிலையில் வைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆனால் இதனையும் உறுதிப்படுத்த முடியலை. பட் இதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதைத்தான் நான் இதில் சொல்லியிருக்கேனே ஒழிய இதனை நான் அடித்து நூறு சதவீதம் உண்மையாண்டு நான் சொல்லல. வீடியோவை முடிக்க முன்னம் அனைவரிட்டையும் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய உண்மை செய்திகளை வெளிப்படையாக சொல்லுகின்ற சேனல்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதாகவும் அந்த சேனல்கள் எப்போ வேணாலும் முடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமானது நிலவி வருகின்றது. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலை எங்களுடைய சேனலுக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஒரு பேக்கப் சேனலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அந்த சேனல்லையும் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் பல முக்கியமான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம். ஆகவே மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள்.